நிறைய கும்பராசி அன்பர்கள், ஐயோ நாங்கள் ஏற்கனவே பாத சனியில் இருக்கோமேங்க, குருவாது நல்லா இருக்காரா?
இந்த அஞ்சாம்
பாவம் அப்படின்றது என்னன்னாங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால கும்பராசி அன்பர்கள் கடந்த 5 வருஷமா பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த காம்ப்ளிகேஷன்ஸ், பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்து பாருங்க, சனி பாத சனியா இருந்து கொஞ்சம் லைட்டாக தான் அவரே வந்து ஒரு 25% தான் அவரே வந்து பாருங்க ஆக்டிவா இருப்பார்.
அப்ப
75% அவர் சைலண்ட் ஆயிட்டு இருப்பார். பட் இருந்தாலும் குரு வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்காரு, ரொம்ப 100% ஆக்டிவா இருக்காரு.
நம்ம
ஓடிட்டே இருக்க வரைக்கும் நம்ம பிரச்சனை துரத்திட்டே இருக்கும். பிரச்சனைகளை பார்த்து பயப்படக்கூடாது, பிரச்சனைகளை ஓவர் கம் பண்ணணும், ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற தெளிவையே குரு பகவான் கொடுத்துடுவார். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அதுக்கும் மேலே வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பாருங்க guru perchi பலன்கள் தாங்க வரிசையாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய கும்பராசி அன்பர்கள், ஐயோ நாங்கள் ஏற்கனவே பாத சனியில் இருக்கோமேங்க, குருவாது நல்லா இருக்காரா அப்படின்னா குரு சூப்பராக இருக்காருங்க, கவலையப்பட வேண்டாம். ஒரு வருஷம் குரு சாலிடாக உங்களை காப்பாற்றிடுவார். ஏன்னா குரு பகவான் 5ஆம் பாவம் மிதுனத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அதிர்ஷ்ட குரு அப்படிம்பாங்க. இந்த 5ஆம் பாவம் அப்படின்றது என்னன்னாங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால கும்பராசி அன்பர்கள் கடந்த 5 வருஷமா பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த காம்ப்ளிகேஷன்ஸ், பிரச்சனைகள், ஒரு அசிங்கம், அவமானம், அவப்பேறு, பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மன கஷ்டம், மனசஞ்சலம், மன வருத்தம், இதெல்லாம் காணாம போவோங்க, கவலையப்படாதீங்க. 100% போல அப்படின்னாலும் ஒரு 50% சாலிடாக குறையும். ஒரு சிலருக்கு தசையும் நல்லா இருக்கு, சுயஜாதகத்தை குரு நல்லா இருக்காரு அப்படின்னா 75% குறைஞ்சிடும், கவலைப்படாதீங்க. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படின்றதுனால குரு பகவான் இங்கே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது பூர்வ ஜென்மாக்கள்ல நம்ம என்னெல்லாம் நல்லது செஞ்சோம், அந்த அத்துணை நல்லதுக்கான பலன்களையும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வருஷ காலகட்டம். அப்போ நம்மளுக்கு வந்து பாருங்க, சனி பாத சனியா இருந்து கொஞ்சம் லைட்டாக தான் அவரே வந்து ஒரு 25% தான் அவரே வந்து பாருங்க ஆக்டிவாக இருப்பார். 75% அவர் சைலண்ட் ஆகிட்டு இருப்பார். பட் இருந்தாலும் குரு வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்காரு, ரொம்ப 100% ஆக்டிவாக இருக்காரு அப்படின்போது சனினால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் ஒன்றுமே ஜீரோ ஆகிடும், எதுவுமே இருக்காது, நல்லிஃபை பண்ணிடுவார் குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஒரு வருஷம். அப்போ நம்மளுக்கு வந்து பாருங்க, இப்போ நீங்கள் கும்பம், உங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்கு, அப்பா வழி அம்மா வழி பூர்வீக சொத்து இருக்கு அப்படின்னா அது ரொம்ப நாளாக வராமல் இருக்குங்க. நான் அதை மறக்கவே மறந்துட்டேன். நிறைய பேருக்கு அது வரும், புரியுதுங்களா? ஆல்ரெடி பூர்வீக சொத்து இருக்குங்க, அதுக்காக தான் கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த கேஸ் பல வருஷமா ஓடிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு தசையும் நல்லா இருக்கு, புத்தியும் நல்லா இருக்கு, அப்படி சுய ஜாதகத்துல குருவும் நல்லா இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? இது வந்து சுய ஜாதகத்தில் தசை எப்படி இருக்குது, புத்தி எப்படி இருக்குது, குரு பகவான் எந்த பாவத்தில் இருக்காரு அப்படின்றத பார்த்து தான் நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். சரி, அதுக்கும் மேலே இப்போ அதிர்ஷ்ட குருவாக இருந்து இவர் வந்து பார்க்குற பாவம் என்னென்ன அப்படின்னா ஒன்றாம் பாவத்தை பார்க்குறாரு. ஒன்றாம் பாவம் அப்படின்றது சுயஸ்தானம். கும்பராசி அன்பர்கள் உங்கள் சுயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இந்த 5 வருஷம் மனசானால வெறுத்து வெறுத்து நொந்து நொந்து மனசு வந்து பாருங்க ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக, ரொம்ப டென்ஸ்டாக, ரொம்ப இரிட்டேஷனாக, எதுடா என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற மாதிரி ஒரு மந்த நிலை இருந்துச்சு பார்த்தீங்களா? இந்த மந்த நிலையெல்லாம் குரு ஓவர் கம் பண்ணுவார். நம்ம வந்து ஓடிதான் ஆகணும். இது என்ன, நம்ம வந்து கஷ்டத்தை பார்த்து நம்ம பயந்து ஓடக்கூடாது. நாய் நம்மளை துரத்துச்சுன்னா நம்ம ஓடிட்டே இருக்க வரைக்கும் நாய் நம்மளை துரத்திட்டே இருக்கும், துரத்திட்டே தான் இருக்கும். நம்ம எதிர்த்து நிற்கணும். நம்ம நாயை பின்னாடி துரத்த முடியாது இல்லைங்களா? நம்ம எதிர்த்து நிற்கணும். அப்போ அது பொதுவாகவே இது ஒரு விஷயம் இருக்குங்க. நம்ம ஓடணும் அப்படின்னா நாய் நம்மளை துரத்திட்டே வரும். நம்ம நின்னோம் அப்படின்னா அது கம்முன்னு நிற்கும். பார்த்துருக்கீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் பிரச்சனைகளும். நம்ம ஓடிட்டே இருக்க வரைக்கும் நம்ம பிரச்சனை துரத்திட்டே இருக்கும். பிரச்சனைகளை பார்த்து பயப்படக்கூடாது. பிரச்சனைகளை ஓவர் கம் பண்ணணும், ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற தெளிவையே குரு பகவான் கொடுத்துடுவார். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அதுக்கும் மேலே ரொம்ப பர்ஃபெக்ஷனாக ஆவீங்க. ஆல்ரெடி கும்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட் தான், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர் தான். இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்ஷன் ஆவீங்க. இறை வழிபாடு மேலே ஒரு நாட்டத்தை ஏற்படுத்துவார். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்ம்ஸையும் டேர்ம்ஸையும் ஃபாலோ பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே வந்து இதை இப்படி தான் செய்யணும், இதை இப்படி தான் ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னு கரெக்டாக பிளான் பண்ணுற ஐடியாவை ஆல்ரெடி கும்பம் இதெல்லாம் பிளான் பண்ணி ப்ராபகேட் பண்ணுறவங்களா இருந்தாலும் அதில் இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணுவார் குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். ஆக அதிர்ஷ்ட குரு வந்து சுயஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த மாதிரி நிறைய நிறைய ப்ளஸஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட குரு வந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு எல்லா விதத்துலையும் ஒரு லக்கு, குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றது குரு பகவான் ஏற்படுத்துவார். இவ்வளோ நாள் வரைக்கும் உங்கள் கும்பம் 5 வருஷமா நான் எது தொட்டாலும் தொடங்கலைங்க, நல்ல பச்சை பசேல்னு இருக்க ஒரு செடியை போய் நான் தொட்டா கூட அது மொத்தம் வாடி போயிடுதுங்க அப்படின்ற கதை தான். எந்த வேலை செஞ்சாலும் எனக்கு வந்து ஒன்றுத்துக்கும் பிரோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி போய் முடியுது. எத்தனை அட்டம் பண்ண ஒரு விஷயத்தை செய்யணும்னு அத்தனை அட்டம்ப்டும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க அப்படின்னு அது கவலைப்படாதீங்க. இந்த ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு காஞ்ச செடியை நம்ம தொட்டா கூட அப்படி துளிர் விடும் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஆனால் சனி முழுசும் விட்டுட்டு போகல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் குரு சூப்பர் டூப்பராக இருக்காரு இல்லைங்களா? அந்த ஒரு வருஷம் குரு நம்மளை காப்பாற்றிடுவார். ஸோ குட் லக், ஃபார்ச்சூன், எல்லா விதத்துலையும் ஒரு பெனிஃபிட்ஸ், எல்லா விதத்துலையும் வந்து பாருங்க. இவ்வளோ நாள் இந்த 5 வருஷம் அப்படின்னு நான் ஓடினங்க, உழுந்த எழுந்துக்கிறேன், ஓடுறேன், சும்மா ஓடுறேங்க, அட நடக்கிறேங்க, உழுந்து எழுந்து நடக்கிறேங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ நீங்கள் வந்து பாருங்க, ரன்னிங் ரேஸில் ஓடினா கூட விழ மாட்டீங்க. காரணம் என்ன அப்படின்னா குரு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கார். ஒரு வருஷம் ஒரு நிறைய நல்லது செய்வார். ஸோ பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஆனால் அதை முழுசும் மறந்துட்டு பெரிய லெவலில் கடன் வாங்குறது, பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பெரிய லெவலில் பிள்ளைங்களுக்கு நிறைய கடன் வாங்கி கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தப்பு செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் காஷியஸாக இருங்க. சனிக்குன்னு உரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். ஒரு வருஷம் குரு என்ன பண்ணுவாருன்னா சனி நம்மளை விட்டு முழுசுமே போயிட்டா மாதிரி ஒரு ஃபீலிங்கை கிரியேட் பண்ணுவார். Because everything would be perfect around us. அதை நம்ம முழுசும் நம்பிடக்கூடாது, புரியுதுங்களா? குரு போயிடுவார் ஒரு வருஷத்துல, சனி 2.5 வருஷம் அங்கே இருக்க போறார், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதுக்கு அடுத்து குரு பகவானோட பார்வை 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல குருனோட பார்வை விழறதுனால கும்பராசி அன்பர்கள், நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் வந்து பாருங்கள் ஒரு மேன்மை, முன்னேற்றம், அந்த தொழிலில் ஒரு அபரிவிதமான வளர்ச்சி, இதெல்லாம் சாலிடாக வரும். ஹார்ட் ஒர்க் மட்டும் பண்ணுங்க. பொதுவாகவே நீங்கள் சனியனோட ராசிங்க ராசி, அதாவது பொதுவாகவே நீங்கள் சனியனோட ஆதிக்கம் பெற்ற ராசிங்க. அப்போ சனியனோட டாமினேஷன் அங்கே இருக்குது அப்படின்னாலே சின்சியாரிட்டி அப்படின்றது ஒன்று வேணுங்க. ஹார்ட் ஒர்க் அப்படின்றது ஒன்று வேணும். டெடிகேஷன் அப்படின்றது வேணும். இந்த டெடிகேஷன் டிடிகேஷன்னா நாங்கள் செய்ய மாட்டோங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஓகேங்களா? டெடிகேஷன் அப்படின்றது வேணும். இது மூணு இருந்துச்சு அப்படின்னா உங்களால் சனி பகவானால் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் பண்ணவும் மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து பாருங்க ரொம்ப ஜென்யூனாக, சின்சியராக, ஹானஸ்டாக, டெடிகேட்டடாக, கேரக்டர் நல்ல ஒரு குட் கேரக்டராக இருக்கவங்களும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கும் மேலே கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு காஃபி வாங்கி கொடுக்கறது, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இயற்கையாக இது எல்லாமே நீங்களும் செய்வீங்க. யாராவது கஷ்டப்படுறாங்க, பசின்னா சாப்பாடு வாங்கி கொடுப்பீங்க. அந்த ஈகை அப்படின்றது உங்கள் மனசில் இருக்கும். மற்றவங்க கஷ்டப்படுறது. இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கணுங்க. ஏன்னா லைஃப்பில் வந்து பாருங்கள் சில பல ஒரு முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும். அப்போ உங்ககிட்ட நாங்கள் வந்து ஜாதகம் பார்த்துக்கலாமான்னா தாராளமாக பார்த்துக்கலாம். நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். எங்க நாங்கள் மகரோங்க, எங்கள் ஃபேமிலியில் வந்து பாருங்கள் பெரிய பெரிய ஒரு கஷ்டம், பெரிய ஒரு அசிங்கம், பெரிய ஒரு அவமானம், அதுலேருந்து நாங்கள் மீண்டு வரணும். அது ஒரு பெரிய பிரச்சனை, அது வெளியே சொல்ல முடியல. அந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கா? எங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள், சொல்லலாம். நாங்கள் வந்து மகரம் தாங்க, நாங்கள் சொந்தமாக வந்து வீடு வாங்கினோம். புதுசாக வீடு வாங்கினதுலேருந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வருது, நிம்மதியே இல்லை. அந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா, பூமி தோஷம் இருக்குமா, இதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். அதுக்கான தீர்வு இருக்கா? கண்டுபிடிச்சி அதுக்கு தீர்வு இருக்கா? அதுக்கு வழிபாடு முறைகள் இருக்கா? ஓவர் கம் பண்ணலாமா? பண்ண முடியும். அதுக்கு பூஜை முறைகள்லாம் வந்து வெளியே எங்கன்னா போய் பண்ணணுமா, இல்லை நீங்கள் பண்ணுவீங்களா, இல்லை நாங்களே பண்ணலாமா? நீங்களே பண்ணலாம், அதுக்கு நாங்கள் சொல்லி கொடுப்போம். புரியுதுங்களா? சரிங்க. இப்போ எங்களுக்கு கல்யாணம் 48 வயசாயிடுச்சு, இன்னும் திருமண பிராப்தமே வரல. திருமண பிராப்தத்துக்கு ஏதாவது பூஜை முறைகள் இருக்கா, ஏதாவது பரிகாரம் இருக்கா, சொல்லி கொடுப்பீங்களா? சொல்லி கொடுப்போம். அதே மாதிரி பாருங்கள், நாங்கள் ஃபாரின் போகணும், அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? சுய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா எப்போ போவோம்? இதுக்கு ஏதாவது பூஜை முறைகள் இருக்கா, நாங்கள் செஞ்சால் நாங்கள் போகிற மாதிரி? இல்லை வந்து பாருங்கள், எங்கள் ஹஸ்பண்ட், நான் மகரம் தாங்க, எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வேறு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குது, அது வசியம் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அந்த வசியத்துலேருந்து மீண்டு கொண்டு வர முடியுமா? எங்கள் குடும்பத்துக்கு செய்வினை இருக்குது, அதுலேருந்து மீண்டு வந்துட முடியுமா? அதுக்கு ஏதாவது பூஜை முறைகள் இருக்கா? இப்படி பலவிதமான பிரச்சனைகளுக்கு பலவிதமான வழிபாட்டு முறைகள் இருக்கதாங்க செய்யுது. அந்த வழிபாட்டு முறைகள்ல நீங்களே வந்து செய்கிற மாதிரி நாங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து சொல்லி கொடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறோம். இந்த பலவிதமான பூஜை முறைகள் நியமங்களோட சூக்ஷ்ம பூஜை முறைகள் கூட நாங்கள் வந்து சொல்லி கொடுக்குறோம். அது ஜாதகத்தை பார்த்து எந்த கடவுளை கும்பிடணும், என்னென்ன மாதிரி செய்யணும் எல்லாமே சொல்லி கொடுப்போம். இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அது கிளாஸஸ் எடுக்கிறோம், நானே தான் எடுக்கிறேன். அது வந்து வேணும் சேர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நான் முன்னமே சொன்ன மாதிரி வாய்ஸ் நோட் அனுப்புங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு வாய்ஸ் நோட் அனுப்பும்போது ஸ்டாஃப்ஸ் உடனே ஜாதகம் அனுப்ப சொல்லுவாங்க. அதே மாதிரி அதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொசீஜர்ஸும் சொல்லுவாங்க.
நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி சேர்ந்து ஆன்லைன் கிளாஸஸும் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். இல்லை டேரெக்டாகவும் நாங்கள் பூஜை முறைகள் சொல்லித்தரோம், அதுவும் கற்றுக்கலாம். அதுக்கு ஒரு கட்டணம் வாங்குகிறோம், அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபோன் பண்ணால் இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து சொல்ல முடியாது. Everything would be in message form or voice note அப்படி நீங்கள் அனுப்புங்க, எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கும் மேலே மகரம் எப்பயுமே சிவ வழிபாடு, ஹானஸ்டி, அதுக்கும் மேலே நீங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா சனி வழிபாடு இது பண்ணுறீங்க அப்படின் போது கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பர் டூப்பராக இருக்குங்க. வாழ்த்துக்கள். இதை பார்த்தா நம்மளுக்கு முடியலையே, நம்மளுக்கு ஹர்ட் ஆகுதே அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஏன்னா சனியினோட டாமினேஷன் இருக்க ராசி நீங்கள். அப்போ உங்களோட ஜென்ரல் கேரக்டர்ஸே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேனிஃபெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாலே சனி ஒன்றும் பண்ண மாட்டார், கவலைப்பட வேண்டாம். பெரிய லெவலில் எக்ஸ்ட்ராடினரி கடன் வாங்குறது, பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட், அதில் மட்டும் கொஞ்சம் காஷியஸாக இருங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால செய்கிற தொழிலில் நல்ல ஒரு ப்ராஃபிட் அப்படின்றத கொடுத்துருவார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தொழில் செய்யணும். முதல்ல நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கறதுக்கு வேலை செய்யணும். புரியுதுங்களா? எனக்கு 5 வருஷமாக சனி பெருசாக ஃபேவராக இல்லை, நான் ரொம்ப அடித்து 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 வெறுத்துட்டேன் அப்படின்லாம் உட்காரக்கூடாது. என்ன அடித்தாலும் எவ்வளோ அடித்தாலும் நாங்கள் தாங்குவோங்க அப்படின்ற மைண்ட் செட்டில் நீங்கள் இந்த ஒரு வருஷம் வேலை செய்கிறீங்க அப்படின்னா சூப்பர் டூப்பராக இருக்குங்க, கவலையப்பட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ குரு பகவான் நல்லா இருக்காரு, ஆனால் சனி கொஞ்சம் பாதத்தில் இருக்காரு, பாத சனியாக இருக்காரு, என்ன பண்ணலாம்? பரிகாரம் இந்த குரு பேஸ் பரிகாரம் இல்லை, சனி பேஸ் பரிகாரம் தான். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் இருக்குது. அந்த ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்தை போயிட்டு கும்பேஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, தசரத மகாராஜா எழுதிய நீல சனி ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க, அபரிவிதமான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்ட் தாங்க. தசை பாரு, புத்தியை பாரு, அப்படி சுய ஜாதகத்தில் குருவை பாரு அப்படின்லாம் சொன்னீங்க. எங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கணுங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். நான் கும்பம் தாங்க, ஜாதக ரீதியாக ஓகே. இது இல்லாமல் எங்கள் ஃபேமிலியில் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. பிள்ளைங்க ரீதியாக ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் இருக்குது, அதை நாங்கள் ஓவர்டேக் பண்ணணும். அதுக்கு ஏதாவது பூஜை அதாவது பூஜை முறைகள் இருக்கா, பூஜை விதிகள் இருக்கா? இருக்குது. எங்களோட வீட்டில் வந்து ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்குது, அது ஒரு தோஷம் இருக்குது, அதை நிவர்த்தி பண்ணணும். அதுக்கு வழிமுறைகள் இருக்கா, தீர்வு இருக்கா? இருக்குது. எங்களுக்கும் எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன் இருக்குது. அவருக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குது. அது வந்து அந்த லேடி ஏதோ பண்ணி, எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லவர் தாங்க, ஏதோ பண்ணி அவரை பிடிச்சி வச்சிருக்கு. அதுலேருந்து நம்ம வந்து அந்த லேடி கிட்டேருந்து எங்கள் ஹஸ்பண்டை மீண்டு கொண்டு வந்துட முடியுமா, மீட்டு கொண்டு வந்துட முடியுமா? முடியும். அதுக்கு பூஜை முறைகள் இருக்கா? இருக்குது. நிறைய கடன் இருக்குங்க, நாங்கள் நல்லா சம்பாதிக்கிறோம், ஆனால் அந்த கடன் வந்து எங்களால் ஃபுல்ஃபில் பண்ணவே முடியல, கிளியர் பண்ணவே முடியல. அதுக்கு பூஜை முறைகள் இருக்கா? இருக்குது. இந்த மாதிரி பலவிதமான காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தீர்வு, பூஜை முறைகள், பரிகார முறைகள் அப்படின்னு இருக்கதாங்க செய்து. இதெல்லாம் நாங்கள் ஆன்லைன்லேயே இப்போ சொல்லி கொடுக்குறோம். சரிங்களா? அது பல அன்பர்கள் கேட்டது மூலிமா ஆன்லைன்லேயே நிறைய பூஜை முறைகளை சொல்லி கொடுக்குறோம், டைரெக்டாகவும் சொல்லி கொடுக்குறோம். அப்படி அந்த கிளாஸஸில் சேரணும், 1 நாள், 2 நாள், 3 நாள் கிளாஸஸ் பொதுவான எல்லா நியமங்களோடு சொல்லி கொடுக்குறோம். அப்போ சேரணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க உங்களோட பிரச்சனைகளை வாட்ஸ்அப்பில், நான் இந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பரில் வாய்ஸ் நோட் அனுப்புங்க வாட்ஸ்அப்பில். அதுக்குடனே வந்து பாருங்கள் என்ன பண்ணணும், எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், எல்லா விதிமுறைகளும் சொல்லுவாங்க. சேர்ந்து பயன்பெறலாம். வாழ்த்துக்கள்.